உறவுகளுக்கு வணக்கம். நேற்று இரவு வந்து ஒரு காணொளி பதிவு பண்ணியிருந்தோம். ஒரு கோயிலில் வந்து கோயிலை வந்து அரசு அதிகாரிகள் சீல் வைக்கிற மாதிரியான ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். அதில் டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்ம வந்து என்ன தகவல் அப்படிங்கிறத சின்னதாக பதிவிட்டிருந்தோம். அதில் நிறைய உறவுகள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நேரடியாக ஃபோன் போட்டு கேட்டிங்க அது என்ன பிரச்சனைங்கிறது. நம்ம இது சம்மந்தமாக போன வருஷமே இந்த கோயிலோட பிரச்சனையை அந்த ஊர் மக்கள் பேசினதை வந்து நம்ம காணொலியாக பதிவு பண்ணியிருக்கிறோம். அதை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. பார்க்காதவங்க இந்த காணொலியை பாருங்கள், இல்லைன்னா அந்த காணொலியாவது பார்த்துட்டு வாங்க, என்ன பிரச்சனைங்கிறது தெரியும். அதாவது தென்காசி மாவட்டம் sangarankovil அருகே உள்ள பிள்ளையார்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தேவி வடபத்திரகாளி அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து maravar சமூகத்தோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க கட்டி அந்த கோயிலை வந்து வழிபட்டுக்கிட்டு வராங்க. அப்போது பக்கத்து ஊரான வீரணாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து devendra kula velalar சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து வசிச்சுட்டு வராங்க. அவங்க இந்த கோயிலில் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி, எங்களுக்கு இந்த கோயிலில் வழிபடுறதுக்கு உரிமை இருக்குது, நாங்கள் தான் இந்த கோயிலை நிர்வகிப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது அந்த மக்கள் வந்து பிள்ளையார் குளத்தில் பூர்வீகமாக இருந்த மக்கள் அப்படின்னு சொல்லி அவங்க அதை உரிமை கோர்றாங்க. இப்போ குடிபெயர்ந்து அந்த ஊருக்கு போயிட்டாங்க. அந்த ஊரில் போய் அவங்களும் ஒரு கோயிலை கட்டிட்டாங்க. இப்போ இந்த கோயிலை உரிமை கேட்ட உடனே ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கோயில் நிர்வாகம் வந்து இந்து maravar சமூகத்துக்கு பாத்தியப்பட்டது, அவங்க தான் நிர்வகிக்கணும். ஆனால் அந்த devendra kula velalar சமூகத்தை வந்து வழிபடுறதை யாரும் தடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தீர்ப்பில் குறிப்பிடுது. sangarankovil நீதிமன்றம் சிவில் கோர்ட்டு வந்து குறிப்பிடுது. இதன் அடிப்படையில் பதினாலு வருஷங்களுக்கு அப்புறம் அந்த கோயில் திறக்கப்படுது. திறக்கப்பட்டு போன வருஷம் வந்து கோயில் திருவிழா நடத்தி, மாசி மாதம் திருவிழா நடத்தி நாற்பத்தி ஒரு நாள் ஒரு மண்டலத்துக்கு வந்து நம்ம பூஜைகள் பண்ணி கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடைபெறுது. அந்த கும்பாபிஷேகத்தோட நேரத்தில் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. தீர்ப்பு இப்படி வந்த உடனே இவங்க திருவிழா நடத்துகிறாங்க. அது முடிஞ்ச உடனே கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அதாவது கோயிலுக்கு எங்களுக்கு வழிபடலாம்னு உரிமை கொடுத்துருக்குல்ல அப்படின்னு சொல்லி devendra kula velalar சமுதாயம் வட்டாட்சியர்ட்டையும் கலெக்டர்ட்டையும் ஒரு பெட்டிஷன் கொடுத்து எங்களுக்கு தனியாக வழிபடுறதுக்கு உரிமையை கொடுங்க, அதாவது அவங்களும் வழிபட்டுக்கிட்டோம் நாங்களும் வழிபட்டுக்கிடலாம்னு இருக்குல்ல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, பீஸ் கமிட்டி போட்டு அவங்களுக்கும் நீங்கள் வந்து வழிபடுறதுக்கு உரிமை கொடுக்கணும். வழிபடுறதுனா சும்மா சாமி கும்பிட்டு போனால் பிரச்சனை இல்லை, ஆனால் இவங்க பூஜையெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க தனியாக ஒரு ஐயரை வச்சு கும்பிட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஒரு சாமியை வச்சு ஐயரை வச்சு பூஜை பண்ணுவோம், எல்லா பூஜை அலங்காரங்களும் பண்ணுவோம், ஆனால் அதையெல்லாம் கலைச்சிட்டு திரும்ப அவங்க வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
அப்போது அதுக்கு நம்ம மக்கள் ஒத்துக்கிடாமல் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போனதில் இல்லை அப்படிலாம் நீங்கள் வந்து புதுசாக ஒரு பூசாரியை வச்சு பண்ணக்கூடாது, ஏற்கனவே இருக்க பூஜைகளை வச்சு பண்ணிக்கலாம். அந்த கோயிலில் அந்த இதுக்கு முன்னாடி sangarankovil வந்து sangarankovil கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது இல்லையா, போன ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடுத்த கேஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு தீர்ப்பு கொடுக்குது இல்லை, அதில் வந்து devendra kula velalar சமுதாயத்துக்கு அந்த கோயிலில் வந்து மேளம் அடிக்கிற உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பிட்றாங்க. அதனால வந்து இவங்க மேளம் அடிக்கிறத காசு வாங்கிட்டு பண்ணியிருக்காங்க, அந்த உரிமை அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத அந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க. அதனால் மேளம் அடிக்கிறத தடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் அந்த sangarankovil நீதிமன்றம் குறிப்பிடுது. இது முக்கியமாக கவனிக்கத்தக்கது. இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க. போன வருஷம் நம்ம கோயிலுக்கு போய் கேட்டாங்கல்ல, நம்ம ஆட்கள் போய் கோர்ட்டில் போய் போட்டதுக்காக ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ரெண்டு தரப்பும் வந்தால் பிரச்சனை வரும்னு போலீஸ் தரப்பு சொல்லுது. அதனால் இந்த வருஷம் கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்லை ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து நீங்கள் கும்பிட்டுக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது. அதன் அடிப்படையில் மூணு மணிக்கு அப்புறம் நம்ம thevar சமுதாயத்தை வந்து அந்த கோ கோயிலில் இருந்து வெளியேற்றிட்டு ஒட்டுமொத்தமாக, அதாவது நமக்கு பாத்தியப்பட்ட கோயில் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றிட்டு அவங்கள கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து கோயிலை தாண்டி வெளியில் எங்கேயும் அவங்க பண்ணக்கூடாது, கோயிலுக்குள்ளேயே மேலே அடிச்சுக்கிடணும், ஜாதி ரீதியான கோஷங்களையோ வேறு எதையும் பண்ணக்கூடாது, ஜாதி ரீதியான டிஷர்ட்டுகளை ரெண்டு தரப்பும் அணிய அணிய வைக்கக்கூடாது, வேறு எதுவும் பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதற்கு வந்து க க காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை கொடுக்குது. இந்த தீர்ப்பை நடத்தி போன வருஷம் முன்னிட்டு போன வருஷம் நடத்தி முடிக்கிறாங்க. இதுதான் வந்து போன, அதுவும் அந்த ஒரு நாளைக்கு மட்டும் அந்த தீர்ப்பு கொடுக்குது. கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் அவங்களும் நாங்கள் வந்து பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதுனால அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. மற்றபடி அந்த போன வருஷம் கொடுத்த சங்க sangarankovil கொடுத்த நீதிமன்ற தீர்ப்பு தான் அமல்மெண்ட்டில் இருக்குது. அதாவது என்னென்னா, கோயில் நிர்வாகம் நமக்கு அவங்க வந்து கும்பிட்டு விடலாம், நம்ம அவங்க கும்பிட வேண்டாம்னு நம்ம மறிக்கவே இல்லை. ஆனால் நாங்கள் நம்ம அதாவது கோயில் நிர்வாகத்தினரான maravar சமூகம் பண்ணுற மாதிரியே நாங்களும் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத எந்த ஊரில் யார் ஏற்றுக்கிடுவாங்க? இப்போ இதே இது வந்து மாற்று சமுதாயம் இருக்கிற ஊரில் போய் நம்ம போய் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுக்கிடுவாங்களா? ஏற்றுக்கிட மாட்டாங்களே. அதே மாதிரி தான் இங்கே கதையாகுது. நம்ம மக்கள் வந்து ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதை எப்படிங்க நாங்கள் ஒத்துக்கிட முடியும்? வந்து கும்பிட்டுட்டு போங்க, எல்லா கிராம மக்களும் வராங்க, எல்லா சமுதாய மக்களும் வராங்க, வந்து கும்பிடுற மாதிரி அவங்களையும் கும்பிட்டுட்டு போங்க, நாங்கள் தடுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதுக்கு இடையில என்ன நடக்குதுன்னா, இந்த பதினாலு வருஷம் வந்து கோயில் பூட்டி கிடக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் நடக்குது, போன வருஷம் தான் தீர்ப்பு வருது. இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து கோயிலை பூட்டி கிடக்கிறதுனால ம நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அருகிலேயே வந்து ஒரு கோயிலை கட்டி அந்த கோயிலுக்கு வந்து பூஜைகள் பண்ணி அதை விட பெரிய கோயிலாக கட்டுறாங்க. போன வருஷம் தீர்ப்பு நமக்கு சாதகமான உடனே இந்த பழைய கோயில் இருக்குது இல்லையா, அந்த கோயிலையும் புனரமைச்சு செலவு பண்ணி எல்லா நிர்வாகத்தையும் இது பண்ணி பயங்கரமாக செலவு பண்ணி பண்ணுறாங்க. இப்போது இந்த வருஷம் வந்து அதே மாதிரி நாங்களும் கும்பிட வருவோம் அப்படிங்கிறதுனால காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, அதாவது காவல்துறை வந்து என்ன பண்ணணும், கோர்ட் வந்து என்ன சொல்லுது, ரெண்டு மக்கள் கோயில் நிர்வாகம் maravar சமூகத்துக்கிட்டே இருக்குது, அவங்க வந்து வழிபட்டுக்கிடலாம், இதை பிரச்சனை இல்லாமல் வந்து கும்பிட்டுட்டு போகிறதுக்கு என்ன வழியோ அதைத்தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். இதில் வந்து கிட்டத்தட்ட கட்ட பஞ்சாயத்துன்னே சொல்லலாம். அந்த மாதிரி வட்டாட்சியர் அவர்களும் காவல்துறையும் வந்து ரெண்டு சமூகத்துக்குள்ளே பிரச்சனை வந்துடும், அதனால் இவங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்குங்க, இல்லை அவங்களுக்கு வேறு ஒரு நாள் ஒதுக்குங்க அப்படிங்கிற மாதிரி உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது. அதை கடைசியில் என்ன ஆகும்னா, மறவர் சமூகம் சட்டத்துக்கு உட்பட்டு கேட்டுக்கிடும், அவங்க எதையுமே கேட்டுக்கிட மாட்டாங்க. அப்படி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. யார் devendra kula velalar சமூக மக்கள் வந்து எதையுமே கேட்டுக்கிட மாட்டாங்க, அரசாங்கம் சொல்கிறதே உத்தரவுகளையே எதையும் பின்பற்ற மாட்டாங்க. அப்படியான சம்பவம் தான் நடந்திருக்கு. என்னென்னா, அந்த இந்த வருஷத்துக்கான மாசி திருவிழா, அதாவது இன்றைக்கி நடக்கிற இந்த திருவிழா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிற திருவிழாவில் நாங்களும் கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அது லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும், நீங்கள் வேணும்னா வேறு ஒரு நாளில் கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி பீஸ் கமிட்டி போடுறாங்க. இந்த பீஸ் கமிட்டியில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோயிலில் திருவிழா நடக்கும், உங்களுக்குன்னு தனியாக ரெண்டு நாள் ஒதுக்குறோம், ரெண்டு செவ்வாய்க்கிழமை நாங்கள் வந்து ஒதுக்குறோம், அந்த நாளில் வந்து நீங்கள் வந்து சாமியை கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் அவங்க வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்கள சாமி கும்பிடணும்னு சொல்லி அந்த பீஸ் கமிட்டியில் முடிவு பண்ணுறாங்க. ரெண்டு தரப்பும் வந்து அதுக்கு ஒத்துக்கிடவும் செய்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து சாமி கும்பிட வரலை. என்ன காரணத்தினால அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் அது வெளிச்சம். இந்த பீஸ் கமிட்டி எப்போ நடக்குது அப்படின்னா எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த இந்த போன மாதம் எட்டாம் தேதி வந்து நடக்குது. இவங்களுக்கு வழிபாடு நடத்துறதுக்கு என்றைக்கெல்லாம் டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ரெண்டு நாளில் வந்து நீங்கள் வழிபாடு நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இந்த அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வழிபாடு நடத்துறதுக்கு சம்மதித்து ரெண்டு தரப்பும் வந்து கையெழுத்தும் போட்டு பீஸ் கமிட்டி முடிவாகுது. ஆனால் அந்த ரெண்டு நாள்லேயும் அவங்க வரலை. யார்? வீரணாபுரம் devendra kula velalar சமுதாய மக்கள் வந்து நாங்கள் வந்து வழிபட வரணும் அப்படின்னு சொல்லி வரல. இவங்க தான் போய் மனுவை கொடுக்குறாங்க இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதுக்கப்புறம் இப்போ பீஸ் மீட்டிங் போட்டு சரி அவங்க வந்து கும்பிட்டு வரட்டும், ஒரு நாள் வந்து கும்பிட்டுட்டு போட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம கோயில் நிர்வாகம் இருக்கிற நம்ம சமுதாயமும் பெருந்தன்மையை விட்டு கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து கும்பிட்டுட்டு போனால் பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். அவங்க ரெண்டு நாளும் வரலை. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நாங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு பெட்டிஷனை கொண்டு போய் கொடுத்து, அங்கே தான் பார்த்தீங்கன்னா சங்கரங்கோயிலும் சரி தென்காசியும் சரி நமக்கு உரிமையே இல்லாத தனி தொகுதியாக தானே இருக்குது. thevar சமுதாய மக்கள் பேசவே முடியாது. யார் மூலியமாக மூவ், எம்எல்ஏ மூலமாக மூவ் பண்ணாங்களா, இல்லை எம்பி மூலியமாக மூவ் பண்ணாங்களா, இல்லை அரசு அதிகாரிகள் மூலமாக மூவ் பண்ணாங்களா, இல்லை எதை வச்சு மூவ் பண்ணாங்கன்னு தெரியல. திரும்ப வந்து ஒரு பெட்டிஷனை கொடுத்து இல்லை இல்லை நாங்கள் வந்து அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க வழிபடுற அதே நாளில் தான் நாங்களும் கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம மக்களை வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னால் பீஸ் கமிட்டிக்கு கூப்பிட்றாங்க. என்னையா இது, ஏற்கனவே பீஸ் கமிட்டியில் நம்ம வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம், திரும்ப திரும்ப கூப்பிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம கோயில் ஃபங்க்ஷன் வேறு வச்சுருக்கோம், திரும்ப இது பண்ணோம்னா நம்ம கோயில் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே வாரோம் அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் வந்து சொல்லிட்டாங்க. இதில் காவல்துறையும் வட்டாட்சியரும் மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஆலோசனை பண்ணி நேற்று, அதாவது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று வந்து நள்ளிரவு வேளையில் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் கோயிலுக்கு வந்து சீல் வச்சு, அதாவது அந்த பழைய கோயிலுக்கு மட்டும் சீல் வச்சு இந்த கோயிலில் யாரும் வழிபடக்கூடாது, அதாவது அலங்காரம் எல்லாம் பண்ணி கோயில் திருவிழாக்காங்க பக்கத்து ஊர் சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு திருவிழா நடத்தணும்னு நினைக்கும்போது இந்த நேரத்தில் வந்து திருவிழாவை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சீல் வச்சுருக்கிறாங்க. இதுதான் நிலமை. அப்போது நம்ம மக்கள் வந்து வட்டாட்சியருக்கு ஒரு கடிதம் அனுப்புனாங்க. நம்ம மக்கள் சார்பாக வந்து ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் வடபத்திரகாளி அம்மன் கோயிலோட நிர்வாகத்தை அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து வட கோட்டாட்சியருக்கு ஒரு sangarankovil கோட்டாட்சியருக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. என்னென்னா, திருவேங்கடம் தாலுகா கலிங்கப்பட்டி கிராமம் பிள்ளையார்குளத்தில் அமைந்திருக்கிற ஸ்ரீதேவி வடபத்திரகாளி அம்மன் கோவில் எங்களோட நினைவுக்கு எட்டாத காலம் தொட்டு எங்களோட முன்னோர்களால் பராமரித்தும் பாதுகாத்தும் திருவிழா நடத்தியும் வந்துக்கிட்டு இருக்கோம். பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவிழா தடைப்பட்டது. அது சம்மந்தமாக நாங்கள் நீதிமன்றத்தை நாடினோம். sangarankovil சார்பு நீதிமன்றம் வழக்கு எண் தொண்ணூற்றி ஒம்பது பார் ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த உத்தரவின் பேரில் இந்த பிள்ளையார்குளம் மறுவர் maravar சமுதாயத்தினருக்கு வழக்கம் போல் பராமரிப்பு மற்றும் நிர்வாகத்தை நடத்த நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியதாகவும், மேற்படி வீர வீரணாபுரம் பொதுமக்கள், அதாவது எஸ்சி மக்கள் வந்து வழிபாடு மட்டும் செய்ய அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னும் இந்த மனுவை கொடுக்குறாங்க. அதன் பின் அதுக்கு அதுக்கப்புறம் அவங்க எழுதுகிறாங்க. அதாவது அதுக்கப்புறமும் maravar சமுதாயம், நம்ம சமுதாயம் வந்து நம்ம முன்னாடியே சொன்னல, அந்த கோயில் சிதிலமடைஞ்சிருந்துச்சு, பழைய கோயில் சிதிலமடைஞ்சிருந்துச்சு. அதை வந்து பல லட்சம் ரூபா செலவு பண்ணி புனரமைச்சு போன ஏப்ரல் மாதத்தில் மகா கும்பாபிஷேகம் நடத்தினாங்க. மேற்படி கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கு தடை விதித்து மதுரை நீதிமன்றத்துலேயும் உயர்நீதிமன்றத்துலேயும் devendra kula velalar மக்கள் வந்து வழக்கு தொடுத்தாங்க. அதை மதுரை உயர்நீதிமன்றம் எல்லாம் தள்ளுபடி செஞ்சுட்டு, அதாவது முதல்ல வந்து இவங்க விழா நடத்தக்கூடாதுன்னு மனு போடுறாங்க, அதை வந்து தள்ளுபடி பண்ணிடுது. அது வழக்கு எண் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதுக்கப்புறம் வீரணாபுரம் தேவேந்திரகுல மக்கள் இதுவரை மேல்முறையீடு வழக்கு எண் தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலில் பிறந்த தீர்ப்புக்கு எதிராக எந்த தடை உத்தரவையும் நமக்கு வாங்கலை. அதாவது நம்ம வழிபடக்கூடாதுனோ இல்லை கோயிலை அடைக்கணும்னோ எந்த தடை உத்தரவையும் வாங்கலை. இந்த தீர்ப்புப்படி தான் வழக்கம் போல் நம்ம மக்கள்கிட்ட வந்து இந்த நிர்வாகம் இருக்குது அப்படிங்கிறதையும், இப்போ அதாவது தற்போது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நம்பர் ஒரு வழக்கு தொடுத்துருக்காங்க devendra kula velalar சமுதாய மக்கள். அந்த வழக்கு எண் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அது வந்து நிலுவையில் இருக்குது. அது வார பதிமூணாம் தேதி தீர்ப்பு வாரதாக சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது தெரியலை. அதுக்கும் இடைக்கால மனுவோ இல்லை வேறு எதுவோ வந்து இது பண்ணல. நம்ம மக்கள் வந்து கும்பாபிஷேகம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ம வேறு எதுவும் பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இடைக்கால மனு கேட்டிருக்காங்க. அதையும் வந்து உயர்நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மார்ச் அஞ்சு ஆறு ரெண் பன்னெண்டு ஆகிய தேதிகளில் பிள்ளையார்குளம் கோவில் நிர்வாகத்தில் சார்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருது. அதாவது நம்ம சாமி கும்பிடுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் தேவேந்திரகுல சமுதாயத்தினர் கோவில் வழிபாடு நடத்த வேண்டுமென எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பின்படி அவர்களுக்கு வழிபாடு செய்ய மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து நிர்வாகம் செயல்படுத்தி வரும் நிலையில் கரிவலம்வந்தநல்லூர் காவல் நிலையத்தில் கோரிக்கை வச்சுருக்காங்க. அதை நாங்களும் வழிபடணும், அதை தான் முன்னாடி சொன்னோம் இல்லையா, அந்த அந்த டீட்டெயிலை தான் அவங்க இது பண்ணுறாங்க. அதாவது வீரணாபுரம் மக்கள் கேட்டுக்கிட்டதன் பேரில் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன மாதம் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு நாள் வந்து வழிபடுறதுக்கு அனுமதி கேட்டும் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு நாளில் அனுமதி சாமி கும்பிட்டு கிடக்கு. அது ரெண்டு தரப்பாலையும் வந்து ஒப்புதல் செய்யப்பட்டு கையெழுத்து போட்டிருக்காங்க ரெண்டு தரப்பில் உள்ளவங்களும். ஆனால் அதுக்கு மாறா மாறா அவங்க வழிபாடுக்கு எதுக்கும் வராமல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் அவர்களில் பொய்யான சிவில் வழக்கோட தீர்ப்பை எதிர்த்த செயல்பாடுகளை தொடர்ந்துக்கிட்டு கோவில் நிர்வாகத்துக்கு இடையூறு செய்யணும். அதாவது வழிபாடு நடத்தணும், நான் சாமி கும்பிடணும்னு நினைக்கவே எப்பேற்பட்ட, ஏன்னா போன திருப்பே வந்து நம்ம கோயில் கூட நடக்கும்போது அவங்க சமுதாய மக்களே வந்து சாமி கும்பிட்டுட்டுலாம் போகிறாங்க. அந்த வீடியோக்கள்லாம் இருக்குது. சாமி கும்பிடணும்னு நினைக்கவன் எப்படினாலும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போவான். ஆனால் பிரச்சனை பண்ணணும், நமக்கு கோயில் வரல அப்படின்னா இன்னொன்று என்னென்னா இவங்களுக்கும் அந்த ஊருக்கும் பார்த்திங்கன்னா மூணு கிலோமீட்டர் தூரம், அவங்களுக்கு தனி கோயில் இருக்குது, இங்கே தான் வந்து கும்பிடுவேன் அப்படின்னு பிரச்சனை பண்ணுறத எந்த ஊரில் நியாயங்கிறது தெரியல. இது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் இருக்க மக்களே வந்து புரிஞ்சுக்கிடணும். இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணால் தென் மாவட்டத்தில் உள்ள மற்ற சமுதாய மக்கள் எங்கே தான் போவாங்க, என்ன தான் செய்வாங்க? இதில் நம்ம ஏதாவது எதிர்த்து பேசினாலும் இல்லை ஏதாவது இது பண்ணாலும் நம்ம மேலே பிசிஆர் கேஸ் விழும், வன்கொடுமை தடுப்பு சட்டத்துங்க என்ன அப்படி பேசிட்டான் இப்படி பேசிட்டான் அப்படிங்கிற வழக்குகள் தான் விழும். இதுதான் நிலைமையாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஒன்றுமே இல்லை. அவங்க கும்பிட்றாங்க, நம்ம வந்து கும்பிட்டுட்டு போகிறோம்னு சொன்னால் ஒன்றுமே பிரச்சனையே இல்லை, முடிஞ்சிட போகுது. போலீஸ் தரப்புலையும் நாங்கள் பிரச்சனை பண்ணாமல் போய் கும்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சிட்டு போகுது. ஏன்னா போன திருப்ப அவங்களுக்காக மூணு மணி நேரத்தை ஒதுக்கி கொடுத்து நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் மக்கள் வந்து பிரச்சனையே இல்லாமல் ஒதுங்கி போகிறாங்க நம்ம மக்கள். அதெல்லாம் ஏற்றுக்கிடாமல் நாங்கள் வந்து கும்பிட்டா அவங்க கும்பிடுறது அதே நாளில் தான் கும்பிடுவோம், எங்களுக்கு தனி மரியாதை வேணும், நாங்கள் தனியாக இது பண்ணுவோம்னா எப்படி இல்லாத ஒன்றை கேட்டால் எப்படி? சரி கோயில் உங்களுக்குன்னு இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, கோயில் இவங்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில்னு கோர்ட்டு தீர்ப்பே கொடுத்துருக்குது, அது நீதிமன்றத்தில் இருக்குது, அது வரைக்கும் இவங்க கும்பிட்டுட்டு போட்டுமேனு விடுறது கிடையாது. வர வார வரைக்கும் எப்படியும் இதை வந்து நிப்பாட்டிடணும், கோயிலை வந்து வழிபடவே கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணுறவங்கள என்ன தான் பண்ணுன்னு தெரில. அந்த ஸ்ரீ தேவி வடபத்திரகாளி அம்மன் தான் இந்த மாதிரியான நிகழ்வுகளை செய்கிறவங்கள இது பண்ணணும். இதில் என்ன பெரிய சோகம்னா, இதுக்கு காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் அவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு வந்து நம்ம கோயிலை உடனே அடைச்சிடுறது. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சமாவது வந்து மனசாட்சியோடு நடந்துக்கிடணும். காவல்துறையும் சரி, மாவட்ட நிர்வாகமும் சரி. மக்கள் வந்து வழிபடுறதுக்காக கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, தீர்ப்பு இருக்குது, நம்ம நம்மக்கிட்ட தான் கோயில் நிர்வாகம்னு இருக்குது. ஒரு பத்து பேர் போய் கோயிலில் போய் நாங்களும் போய் வழிபடுவோம்னு பெட்டிஷன் கொடுத்த உடனே உடனே வந்து கோயிலை வந்து பூட்டி சீல் வச்சிருந்தது. அதுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவனை கூட்டிகிட்டு வந்து சாமி கும்பிட்றதுக்கு என்ன வழியோ அதை நடத்தி வைக்காமல் நீங்கள் வந்து கோ கோயிலை பூட்டி சீல் வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இந்த மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இந்த கோயிலில் இன்றைக்கி பூட்டிட்டாங்க, இந்த கோயிலில் தான் கிடா வெட்டி, ஏன்னா இது பழைய கோயில், இதுதான் வந்து மூலவர் இருக்கக்கூடிய கோயில், வா மூல சாமி இருக்கக்கூடிய கோயில். இந்த கோயில் இல்லைன்னா பழைய புதுசாக ஒரு கோயிலை கட்டணும், அந்த கோயிலில் வச்சு அந்த கோயிலுக்கும் பூஜை பண்ணி, ஏன்னா அந்த கோயிலையும் அப்படியே விட முடியாதுல்ல, புதுசாக இருக்க கோயிலில் அங்கேயும் பூஜை பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே வச்சு தான் கிடாய் வெட்டணும், மற்ற மொட்டை போடுறது மற்ற ஃபங்க்ஷன்லாம் இங்கே வச்சு தான் பண்ணணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கப்போ இப்படி பண்ணாங்கன்னா அப்போது இது ஒட்டுமொத்தமாக நம்ம மக்களோட இறை நம்பிக்கையை, சட்டத்தின் மேலே இருக்கிற நம்பிக்கையை, அரசாங்கத்து மேலே இருக்கிற நம்பிக்கையை குலைக்கிற விதமான, அதை வந்து சீர்குலைக்கிற விதமான ஒரு செயல். இதுக்கு என்ன தான் தீர்வுங்கிறது தெரியல. போன வருஷம் கோர்ட்டுக்கு போயாச்சு, மக்கள் போராடி பார்த்தாச்சு, எல்லார்ட்டையும் மனு கொடுத்து பார்த்தாச்சு, எந்த விதத்துலேயும் தீர்வு கிடைக்கல. இதுக்கெல்லாம் காரணம் நான் நான் நினைக்கிறது என்ன நினைக்கிறேன் தெரியுமா, sangarankovil உம் தென்காசியும் தனித்தொகுதியாக இருக்கிற வரைக்கும் இந்த மாவட்டங்களில் நடக்கிற அநியாயங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுமோ ஒழிஞ்சு குறைய போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது இப்போ இருக்கிற எம்எல்ஏ ராஜாவாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த ராஜலட்சுமியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும், அந்த அதிமுகவாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், நாம் தமிழர் யாராக இருந்தாலும் அங்கே வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வந்து வரப்போகிறாங்க, எம்எல்ஏவாகவோ எம்பியாவோ. இதனால் பாதிக்கப்பட போகிறது என்னென்னா மித்த எல்லா சமூகங்களும் பாதிக்கப்பட போகுது. இது வந்து தொடர்கதையாக இருக்க போகுது. இதுக்கான தீர்வை மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணுமே ஒழிஞ்சு வேறு யாரும் முடிவு பண்ண முடியாது. நான் சொன்ன விஷயங்களை தான் இந்த பெட்டிஷனில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் நான் சொன்னது பொய் அப்படின்னு யாராவது நினச்சிங்க அப்படின்னா என்கிட்ட டாக்குமெண்ட்ஸ், எல்லாத்துக்குமான டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. நம்ம வழக்கு தொடுத்தது, நமக்கு சம்மந்தமான தீர்ப்பு வந்தது, அந்த காணொலியிலே பதிவு பண்ணியிருக்கிறேன். அது போக என்கிட்ட நகல் வேணும்னாலும் யாருனாலும் வாங்கிக்கோங்க. நம்ம இல்லாத தகவலை சொல்லலை. அந்த மக்களில் எல்லாரும் அந்த மாதிரி பண்ணலை. ஏன்னா அவங்களையும் ஒரு சிலர் வந்து நம்ம கோயில் திருவிழா நடக்கும்போது வந்து வழிபடுறாங்க, சாதாரண நாட்கள்லையும் வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு சிலர், நான் அந்த கட்சியில் இருக்கேன், அந்த அமைப்பில் இருக்கிறேன்னு சொல்கிற ஒரு சிலர் இந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்து சமூகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ந சமூகத்துக்கு நல்லதில்லை. காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் இதை வந்து முடிவெடுத்து இந்த பிரச்சனைகளை சுமூகமாக முடிக்கணும் அப்படிங்கிறத எங்கள் mukkulathor சமுதாய மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.